தற்போதைய செய்தி, டான்ஜெட்கோவில் எட்டாயிரம் கள உதவியாளர்கள் பணியிடங்களை விரைந்து நிரப்ப தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டான்ஜெட்கோவில் எட்டாயிரம் கள உதவியாளர்கள் பணியிடங்களை விரைந்து நிரப்ப தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விதிகளுக்குட்பட்டு தகுதி வாய்ந்தவர்களை தற்காலிக அடிப்படையில் நியமிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. விதிகளுக்குட்பட்டு தகுதி வாய்ந்தவர்களை தற்காலிக அடிப்படையில் நியமிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. டான்ஜெட்கோவில் எட்டாயிரம் கள உதவியாளர்கள் பணியிடங்களை விரைந்து நிரப்ப தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விதிகளுக்குட்பட்டு தகுதி வாய்ந்தவர்களை தற்காலிக அடிப்படையில் நியமிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கள உதவியாளர் பணியில் கேங்மேன்களை நியமிக்கக்கூடாது என்ற விதியை பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கள உதவியாளர் பணியில் கேங்மேன்களை நியமிக்கக்கூடாது என்ற விதியை பின்பற்றவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. டான்ஜெட்கோவில் எட்டாயிரம் கள உதவியாளர்கள் பணியிடங்களை விரைந்து நிரப்ப தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முகேஷ் இணைந்திருக்கிறார். முகேஷ், எந்த வழக்குல இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு?
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மின் வாரியத்தில் இருக்கின்ற களப்பு உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதில் வந்து தொள்ளாயிரம் பேர் தான் நிரப்பினார்கள். ரெண்டாயிரத்தி அறுநூறு பணியிடங்கள் இதுவரையும் காலியாக இருக்கின்றது. அந்த தேர்வானவர்களை இப்ப அந்த பதவியில நியமிக்க வேண்டும் என்று கலைச்செல்வி உள்ளிட்ட பலர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். அந்த வழக்கு நீதிபதி கிருஷ்ணகுமார் முன்னிலையில் விசாரணைக்கு வந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளியிடப்பட்ட அறிவிப்பின் முடிவுகளில் தேர்வானவர்களை ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியான அறிவிப்பின் கீழ் உள்ள பணியிடங்களை நிரப்ப முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டது. அதே சமயம் வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கள பணியாளர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அவற்றில் முதல் கட்டமாக எட்டாயிரம் பணியிடங்களை நிரப்புவதற்கு டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் மூலம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இவற்றை பதிவு செய்து கொண்ட நீதிபதி கிருஷ்ணகுமார் டான்ஜெட்கோவில் உள்ள எட்டாயிரம் கள உதவியாளர்களை பணியிடங்களை நிரப்புவதற்கான நடைமுறைகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் டிஎன்பிஎஸ்சி நிர்வாகத்திற்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதே சமயம் இந்த பணிகள் நிறைவடையும் முறை தற்காலிக அடிப்படையில் பணி நிரந்தரம் கோர முடியாது என்ற நிபந்தனையுடன் கள பணியாளர்களை வந்து நியமித்துக் கொள்ளலாம் என்றும் அரசுக்கு வழிகாட்டியுள்ளார். குறிப்பாக கள உதவியாளர் பணியிடங்கள் வந்து கேங்மேன்கள் பணியமர்த்தப்படுவதாக மனுதாரர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அவ்வாறு செய்யக்கூடாது என்றும் விதிகளை பின்பற்றி கள உதவியாளர்கள் பணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மட்டுமே பயன்படுத்த வேண்டும், கேங்மேன்களை அந்த மாற்றுப் பணியில் பயன்படுத்தக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். விக்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முகேஷ். புதுக்கோட்டை மாவட்டத்தில்